ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் இருக்கிற ரேஷன் கடைக்கு தான் வந்துக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து கொஞ்சம் கூட்டம் கம்மி. மற்ற நாள்லாம் பார்த்தீங்கன்னா கூட்டமாக தான் இருக்கும், எப்பவுமே கூட்டமாக தான் இருக்கும். இன்றைக்கி வந்து கொஞ்சம் கம்மி. அக்கா நின்றுக்கிறாங்க பாருங்க லைனில், இதுங்களா இருக்கிறாங்க பாருங்க அங்கே. மற்ற நாள்லலாம் எப்போவுமே பார்த்தீங்கன்னா கூட்டமாக தான் இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கூட்டம் கம்மியாக தான் இருக்கிறாங்க. தருமபுரி மாவட்ட நுகர்வோர் கூட்டுறவு மொத்த விற்பனை பண்டக சாலை தருமபுரி நியாய விலைக்கடை கடை எண் அப்படின்னு போட்டுருக்கு பாருங்கள். அரிசி பார்த்தீங்கன்னா ஃப்ரீ, அது எல்லா ஊர்லேயும் அதுதான். அரிசி ஃப்ரீ. இப்போ பருப்பு வந்து 40 ரூபாய் என்னமோ. அது இல்லாமல் நம்ம சரக்கு வாங்க, இப்போ நம்ம சரக்கு வாங்குறது இல்லாமல் எக்ஸ்ட்ரா வந்து பொருள் வாங்கி ஆகணும். ஒரு மாவோ இல்லை சோப்போ நம்ம இல்லைனாலே அது ஒரு டீ தூளோ இது வேணாலே இல்லை வாங்கி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டாயம். அதே பார்த்தீங்கன்னா இப்போ 30 ரூபா 40 ரூபா பார்த்தீங்கன்னா பருப்பு இது வாங்கினா சரி, இல்லை எண்ணெய் வாங்கினாலும் சரி, அந்த எக்ஸ்ட்ரா வாங்குகிற பொருளே வந்து பார்த்தீங்கன்னா 30 ரூபா இருக்கும். டீ தூளும் வாங்கி தான் ஆகணும், இல்லைன்னா பொருள் தர மாட்டாங்க. டீ தூள் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்காது. இப்போ நம்ம கடையில் வாங்குகிற இப்போ நம்ம த்ரீ ரோசஸ் டீ தூள் மாதிரிலாம் வராது. ஊட்டி டீ தூள்னுன்றாங்க, ஆனால் அது குவாலிட்டி இல்லாத மாதிரியே இருக்கும் டீ தூள் பார்த்தீங்கன்னா. அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு பொருள் வந்து வாங்கி ஆகணும். இதுதான் கடை பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பில்லு வாங்கிக்கின்னு அந்தாட்ட போய் பொருள் வாங்கணும். பில்லு பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் போடுவாங்க. அந்தாட்டு பாருங்கள் போடுறாங்க பாருங்கள், அந்தாட்டு போடுறாங்க பாருங்கள். பருப்பு சர்க்கரை எல்லாமே வந்து போடுறாங்க பாருங்கள். நம்ம பில் வாங்கி அந்தாட்ட கொடுத்தாங்கன்னா நம்மளுக்கு வந்து போட்டுருவாங்க பொருள். என்ன நம்மளுடைய கார்டுக்கு எத்தனை கிலோ எத்தனை கிலோன்ட்டு. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கார்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா 5 கிலோ அரிசி தான் போடுறாங்க. ஒரு கார்டுக்குன்னா ஒரு ஆளுக்கு ஒரு நபருக்கு வந்து பார்த்திங்கன்னா 5 கிலோ அரிசி தான் போடுறாங்க. ஃபஸ்ட்லாம் வந்து அதிகமாக போட்டிருந்தாங்க. இப்போ வந்து 2 பேர் இருந்தால் 10 கிலோ போடுறாங்க, 3 பேர் இருந்தால் 15 கிலோ, 4 பேர் இருந்தால் 20 கிலோ. ஒரு சில கார்டுக்கு வந்து அதிகமாக கொடுக்குறாங்க. ஆனால் அது வந்து இந்த NPHHT அப்படிலாம் சொல்லிட்டு கார்டில் வித்தியாசப்படுது பார்த்தீங்களா? அந்த மாதிரி கார்டுகளுக்கு வேணால் எங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 5 கிலோ தான் போடுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அதுதான் சும்மா சிம்பிளான வீடியோ தான் இது. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய்.